சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கங்க.
நான் Suseela agri clinic சிலார்லேருந்து வரேங்க சார்.
ஆ
இப்போ இது என்ன ஊருங்க சார்?
இது குறிச்சிங்க, சோழமதி வில்லேஜ் குறிச்சி.
சரிங்க சார், ஓகே சார். இப்போ நீங்கள் சவுக்கு சாகுபடி எவ்வளோ நாளாக சார் பண்ணிகிட்ருக்கீங்க?
வீடு ஒரு அஞ்சு ஒரு வீடு போட்டு வெட்டிட்டேன்.
சரிங்க சார்.
அதை வெட்டிட்டு அஞ்சு நாலரை வருஷம் அஞ்சு வருஷத்தில் போன முதல் வீடு வெட்டினேன். அப்போது ஒரு ஐம்பது டன் ஆவரேஜாக ஐம்பது டன் தான் வந்தது. வயக்காடு மண் இது, இது கருங்காடு மண், யாருமே போடுறதில்லை இந்த ஏரியாவில்.
ஆமாம், களிமண்ணா. ம்
அது நான் தான் வர ஒரு ஆள் தான் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது ட்ரிப்பு போட்டு இப்போ திருப்பி ரெண்டாவது ட்ரிப்பு வெட்டுறேன்.
ம்
இப்போ முதல் ட்ரிப்பு போட்டு கட்டை ப பிடுங்காமல் வேறு கட்டை பிடுங்காமல் திருப்பி அப்படியே வச்சு இடையில மாற்றி இப்போ கண்ணை போட்டு விட்டேன்.
சரிங்க சார். இப்போ கட்டையோடய வச்சு இடையில எல்லாம் மட்டும் கண்ணை போட்டீங்க.
ஆமாம், கட்டை மறுபடியும் மறுபடியும் ஒரு லைனில் இருந்து இப்போ ஒரு லைனில் இருந்தது.
ஓகே ஓகே.
ரெண்டாவது லைனு நடுப்புற வச்சு ரெண்டாவது ட்ரிப்பு போட்டுட்டேன்.
சரிங்க சார்.
இப்போ மூன்றரை வருஷத்தில் வெட்டுறேன். போன ட்ரிப்பு அஞ்சரை, முதல் ட்ரிப்பு நாலரை அஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
சரிங்க சார்.
இப்போ மூன்று வருஷத்தில் வெட்டியிருக்கேன். மூன்று வருஷத்தில் வெட்டினா போன வருஷம் என்ன ஈல்டு வந்ததோ, போன பீடு என்ன ஈல்டு வந்ததோ அதே ஈல்டு தான் இப்பயும் வந்திருக்குது.
சரிங்க சார்.
அதனால் கட்டை பறிக்க பறித்தா ஒரு செலவு அதிகமாகுதுங்கிறதுக்காக தான் அதிகமாகுது. டைமும் நாலு ஒரு ரெண்டு மூணு மாதம் எக்ஸ்ட்ரா ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ட்ரிப்பு பிடுங்கிட்டு போடலாம், பிடுங்காமையும் போடலாம்.
ம்
ஆனால் என்ன அதில் என்ன கருங்காடுங்கிறதுனால மண் இந்த ட்ரிப்பு பிடுங்கி ஒரு இடம் உழவு ஓட்டிட்டு போடலான் இருக்கேன்.
சரிங்க சார்.
உழவு ஓட்டி புதுசாக கானடிச்சு போடலாம்.
ம் ம்
அப்போ தான் போட்டால் கொஞ்சம் கொல்லை மண் பரட்டி விட்டால் பத்து வருஷமாக எட்டு ஒம்பது வருஷம் ஆகுது.
ஆமாம்.
அந்த மண் மேலு கீழே தான் பிறண்டு போனால் தான் கொஞ்சம் கண்ணு கிளம்புறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்
ஏன்னா வேரும் நிறையா இருக்குது.
ஆமாம், திரும்ப வந்து பத்து வருஷமாக அப்படியே இருக்கிறதுனால மண் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும்ல, அதனால்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க சார்.
அதனால் இந்த வருஷம் வந்து கட்டையை பிடுங்கி விட்டு கொஞ்சம் உழவு ஓட்டி ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனாலும் கட்டையை பிடுங்கிட்டு உழவு ஓட்டி போடலான்னு இருக்கேன்.
சரிங்க சார்.
அதான் வேற ஒன்றும் இல்லை.
இப்போ நீங்கள் முன்னாடி சவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆண்டு வெட்டும்போது வெட்டிட்டு போட்டீங்க, திரும்ப வந்து கட்டையை பறிக்காமலே போட்டீங்க, அதுக்கான காரணம் என்னங்க சார்?
லேபர் தாங்க, எல்லாம் லேபர் தான். இதே இப்போ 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 இதில் ரெண்டு மாதம் லேட் ஆகிடுங்க. நான் இப்போ இது கட்டையை பிடுங்கணுன்னா கட்டையை பிடுங்கிறது ஜேசி போடுறதுலேருந்து ஆளுக்கு ஆள் பிரச்சனை, ஆள் சம்பளம் அதிகம்.
ஆ
எப்படி ஆவரேஜ் பார்த்தாலும் ஒரு கட்டு ஒரு ஏக்கருக்கு பணம் இருபதாயிரம் ரூபா வந்துடும் செலவு. ஒரு செலவு பார்த்தாலும் இருபதாயிரம் ரூபா வந்துடும் ஒரு ஏக்கர்.
ம்
அந்த இருபதாயிரத்தை நம்ம ஏதாவது நம்ம கட்டையே இப்போ ஒரு ஏக்கரில் இப்போ ஒரு வருஷத்து அரை ஒரு ஒரு சில வச்சுட்டாலும் ஒரு அரை வருஷத்துக்கு ஈல்டு போயிடுது.
ஆமாம்.
இருபதாயிரங்கிறது ஒரு வருஷத்துக்கு முப்பது நாற்பது ரூபா தான் கிடைக்கும்.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நாற்பதாயிரம். அப்போ ஒரு ஆறு மாதத்து உழைப்பு அதில் போயிடுது. சரி ஒரு வருஷத்துக்கு அப்படி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி முதல் வருஷம் போட்டுட்டேன்.
ஆ
முதல் வீடு. ரெண்டாவது வீடு எட்டு வருஷம் ஆயிடுச்சுங்கிறதால, அஞ்சு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சுங்கிறதால ஓட்டி பெரட்டி போட்டு தான் நம்ம இந்த ட்ரிப்பு பெரட்டாம போட்டோம்னா அவ்வளோ சிறப்பாக வராதுங்கிறது மனசில் படுது.
சிறப்பாக வராது கன்று. ம்
கட்டையை சரி பண்ணி போட்டோம்னா ஒரு மாதம் ஓடிடும், ஒரு மாதம் ஆகிடும்.
ஆ
கட்டை பிடுங்கிறது, கட்டை சுத்தம் பண்ணி எடுக்கிறது, எடுத்துட்டா ஓட்டுறது செய்ய ஒரே வாரத்தில் ஓட்டி போட்டுடலாம்.
ஈஸி தான் அப்புறம். ம்
எப்படியும் ஆவரேஜாக ஒரு மாதம் வந்து வச்சுங்க.
ஒரு மாதம் எடுத்து டைம் எடுத்துக்கும்.
ஒரு மாதம் டைம் எடுத்துக்கினா மழை இல்லாமல் இயற்கை நல்லா இருந்ததுன்னா நம்ம நம்ம கட்டை பிடிங்கி சுத்தம் பண்ணுற வரையும் மழை இல்லாமல் இருந்ததுன்னா ஓட்டி பங்குது பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதம்.
அது இல்லாமல் ம்
ஒரு மாதம் ஆகிடுன்னு வச்சுங்க.
சரிங்க சார்.
கான் அடித்து போடுறதுக்கு ஒரு மாதம் ஆகிடும். அந்த ஒரு மாதம் ஆனாலும் நமக்கு ஒரு மன திருப்தி, கொள்ளையை சுத்தம் பண்ணி போட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்துடும்ல.
ம் ம். ஆமாம். வயல்லாம்.
அதனால நாளைக்கு பயிர் ஒரு நல்லா வருங்கிறது இது இருக்குது. மண் அப்படியே மேமண்ணு கீழ்மண்ணை பெரட்டி விடணும்.
ம்.
அதை புழுதியை கலந்து விடணும்.
ஆமாம், புழுதியை கொஞ்சம் கலந்து விடணும்.
கலந்து விடணும். மண்ணு கலந்து விட்டோம்னா தான் அந்த எரு சத்து தழை சத்து எல்லாம் அந்த மண்ணில் எல்லாம்.
ஒன்றா ஈவனாக வரும், இல்லைன்னா மேலேயே அப்படியே இருக்கும்.
ஆமாம், ஏன்னா மேலே இருக்கும், கீழே கீழே சத்துலாம் இருக்கும், மேலே இதாக இருக்கும். அதனால இந்த பயிர் பரட்டி விடணுங்கிறேன்.
ம் ம். சரி, ஓகேங்க சார். நன்றி சார்.
ரைட்டு, வணக்கம்.